மற்றவளை பத்தி பேசுற நாம எப்படி இருக்கோன்றது ரொம்ப முக்கியம். டிஎல் மூடி அப்படின்ற ஒரு பெரிய பக்தன், அவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய டிஎல் மூடியை விட பயங்கரமா படிச்ச நபர் அவர் உட்காந்துக்கிட்டு முகத்தை சுழிச்சுக்கிட்டே இருந்தாராம். டிஎல் மூடி பேசுற இங்கிலீஷும் பேசுற காரியத்தையும் அவர் பார்த்து பார்த்து சிரிச்சாராம், முகத்தை சிரிச்சு சுழிச்சுக்கிட்டே இருந்தாராம். செய்தியெல்லாம் முடிஞ்ச பிறகு நிறைய பேர் ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே அந்த பெரிய கல்விமான் என்ன பண்ணாராம், நேரா போய் டிஎல் மூடி நீங்க பேசுறது தப்பான இங்கிலீஷ், நீங்க பேசுறதெல்லாம் பயங்கர மிஸ்டேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே டிஎல் மூடி சொன்னார், ஆமாங்கய்யா எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை வச்சு ஆண்டவரை பத்தி ஏதோ ஒன்று சொல்றேன், நீங்க தான் நல்லா படிச்சிருக்கிறீங்களே, நீங்க தான் பயங்கரமான கல்விமானாச்சே, ஏன் ஆண்டவரை பத்தி நீங்க சொல்லாமே, ஏன் நீங்க அமைதியா இருக்கிறீங்கன்னு சொல்லி. அப்பதான் அவர் கண் திறந்துச்சான், ஐயோ நாம எதுவுமே செய்யறதில்ல, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், அமைதியா போயிடுவோம்னு சொல்லி சாரின்னு சொல்லிட்டு போயிட்டார். இன்னைக்கு பல நேரத்துல மற்றவங்களை குற்றம் சொல்றோம், ஆனா நாம செய்யறதில்லை இல்லையா? வேதவசனம் சொல்லுது, ஆகையால் மற்றவனை குற்றவாளியாக தீர்க்கிறவனே நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு.